குறி வச்சா இரை விழணும். Annamalai வச்ச குறியால் திமுக கூட்டணியில் அடுத்து தெறிக்க போகும் விக்கெட். கடந்த 2021ஆம் ஆண்டில் அதிமுக பாஜக கூட்டணி தேர்தலை எதிர்கொண்ட நிலையில் தற்பொழுது இது இரண்டும் கூட்டணியை முறித்துக் கொண்டுள்ளது. இதனையடுத்து பாஜக மாநில தலைவர் Annamalai யிடம் இது குறித்து கேட்டபொழுது அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்றும் இனிமேல் கூட்டணி அமைக்கப்பட்டால் பாஜக தலைமையில் கூட்டணி அமைக்கப்படும் என்றும் கூறினார். ஆனால் இதற்கு பின்னணியில் அதிமுக பாஜக கூட்டணி பிரிவதால் திமுகவின் கூட்டணியில் இருக்கும் சில கட்சிகள் அதிமுகவில் இணைவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் இதனை கணக்கில் வைத்தே பாஜக இந்த ஒரு முடிவை எடுத்துள்ளதாகவும் கூறப்பட்டது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிமுக திமுக என்பது இருவரும் கட்சிகள், காலம் காலமாக மாறி மாறி ஆட்சி அமைத்து வரும் கட்சிகள். இவ்விரு கட்சிகளுடன் மற்ற சில கூட்டணி கட்சிகள் மாறி மாறி இணைந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதன்படி 2021இல் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்த காரணத்தினால் மற்ற கூட்டணி கட்சிகள் அனைத்தும் திமுகவுடன் இணைந்து கொண்டது. இதனால் திமுக தனது ஆட்சியை பிடிப்பதற்கு எளிதாக இருந்தது. ஆனால் தற்பொழுது பாஜக அதிமுகவில் இருந்து விலகியதால் திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுகவில் சேர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஆட்சி அமைத்ததில் இருந்து தொடர்ந்து திமுக வாரம் ஒரு பின்னடைவு என்று மக்கள் மத்தியில் அதிக பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. அதுவும் 2024ஆம் ஆண்டு தொடங்கிய முதலிலிருந்து போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம், டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டம், அரசு ஊழியர் சங்கங்கள் போராட்டம், ஜாக்டோஜியோ அமைப்பினர் போராட்டம் என தொடர் போராட்டங்களை திமுக அரசு சந்தித்து வருகிறது. முன்னதாக கடந்த டிசம்பர் மாதத்தில் பெய்த மழை பாதிப்பையும் அந்த மழை பாதிப்பால் திமுக அரசு மக்கள் மீது கொண்டுள்ள அலட்சியத்தையும் மக்கள் புரிந்து கொண்டனர். இதனால் 2024 திமுக தேர்தலில் வெற்றி என்பது ஒரு சாத்தியமற்றது. இதனை திமுகவுடன் இருக்கும் கூட்டணி கட்சிகளும் நன்கு தெரிந்து கொண்ட காரணத்தினால் தற்போது அதிமுக பக்கம் திரும்புவதற்கு நேரம் பார்த்து வருகின்றனர். இதனை அப்பொழுதே Annamalai சரியாக கணித்துதான் அதிமுகவிலிருந்து பாஜகவை கூட்டணியில் இருந்து விலக்கிக் கொண்டார் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. தற்பொழுது Annamalai திட்டமிட்டபடி திமுகவிற்கு ஆதரவு கொடுத்து வந்த எஸ்டிபிஐ கட்சியினர் தற்பொழுது அதிமுகவிற்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். மறுபக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அதிமுகவின் இணைவதற்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் தமிழர் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அதிமுகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை Edapadi பழனிசாமியிடம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது வேங்கை வயல் விவகாரம், நீட் விவகாரத்தில் திமுக கொடுத்த வாக்குறுதியை கைப்பற்றாதது, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு டிஜிபி பதவி உயர்வு கொடுத்தது போன்ற காரணத்திற்காக திமுகவிற்கு எதிராக கடும் கண்டனங்களை தெரிவித்து வந்தார் வேல்முருகன். இந்த நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த கோரி அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது லட்சக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி கோட்டையை நோக்கி மாபெரும் போராட்டத்தை நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளார். இப்படி தொடர் எதிர்ப்புகளை முன்வைத்து வரும் வேல்முருகன் அடுத்ததாக அதிமுகவில் இணைவதற்காகத்தான் இந்த நடவடிக்கைகள் என்பதும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. மேலும் இது குறித்து Annamalai ஏற்கனவே கூறியது போல் திமுக தனித்து விடப்படுவது உறுதி என விமர்சனங்கள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.